தற்போதைய அண்மை செய்தி, கர்நாடக மாநிலம் கிருஷ்ணராஜ சாகர் அணை முழு கொள்ளளவை எட்டியது. முழு கொள்ளளவை எட்டியுள்ளது கிருஷ்ணராஜ சாகர் அணை. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கர்நாடக மாநிலம் கிருஷ்ணராஜ சாகர் அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. எந்த நேரமும் அணையில் இருந்து இருபத்தைந்தாயிரம் முதல் நாற்பதாயிரம் வரை நாற்பதாயிரம் கன அடி வரை தண்ணீர் திறக்க வாய்ப்பு உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ವೆಲ್ಲೆಸ್ಲಿ ಸೇತುವೆ.
காவிரி ஆற்றில் தண்ணீர் திறக்க உள்ளதால் காவிரி கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ಶ್ರೀರಂಗಪಟ್ಟಣ ಪೋರ್ಟ್ ಹತ್ರ ಕಾವೇರಿ ಇಬ್ಬಾಗ ಆಗುತ್ತೆ.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடகாவில் உள்ள நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன.
ಅದರಲ್ಲಿ ಉತ್ತರ, ದಕ್ಷಿಣ, ಇದು ಉತ್ತರ. ಉತ್ತರ ತುಂಬ ಅಗಲವಾಗಿ ಹರಿಯುತ್ತೆ, ದಕ್ಷಿಣ ಚಿಕ್ಕದು.
கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், கிருஷ்ணராஜ சாகர் அணை முழு கொள்ளளவை எட்டியிருக்க கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோனிஷா, கர்நாடகா மாநிலம் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடக மாநிலத்தில் உள்ள நீர்நிலைகள் அனைத்தும் வேகமாக நிரம்பி வருகிறது.
ವರ್ಷ ಹಳೆಯ
இந்த நிலையில கர்நாடக மாநிலத்தில் உள்ள முக்கிய அணைகளான கிருஷ்ணராஜசாகர் அணை மற்றும் கபினி ஆகிய இரு அணைகளுக்கும் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்துள்ளது. குறிப்பாக குறிப்பாக அந்த மாண்டியா மா மாநில மாண்டியா மாவட்டத்தில் வந்து ஸ்ரீரங்கப்பட்டினா தாலுகாவில் இருக்கக்கூடிய கிருஷ்ணராஜசாகர் அணை தனது முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. கிருஷ்ணராஜசாகர் அணை தற்போது தனது முழு கொள்ளளவான நூத்தி இருபத்தி நான்கு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் அடியை எட்டியிருக்கிறது. அணைக்கு நீர் வரத்து இருபதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு கனஅடியாக இருக்கும் நிலையில் தற்போது அணையிலிருந்து காவிரி ஆற்றில் இருபதாயிரத்தி ஐநூத்தி நாற்பது கன அடி தண்ணீர் தற்போது திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எந்த நேரத்திலும் கிருஷ்ணராஜசாகர் அணையில் இருந்து இருபத்தி ஐந்தாயிரம் கன அடி முதல் நாற்பதாயிரம் கன அடி வரை காவிரி ஆற்றில் வந்து தண்ணீர் திறக்க உள்ள நிலையில் காவிரி ஆற்று கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு தற்போது வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து காவிரி ஆற்றில் வந்து குளிக்கவோ ஆற்றை கடக்கவோ கூடாது எனவும் அங்கு இருக்கக்கூடிய கர்நாடக மாநில பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தற்போது எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதே போல கபினி அணைக்கு நீர்வரத்து நான்காயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்து கன அடியாகவும் நீர் வெளியேற்றம் இரண்டாயிரத்தி அறுநூத்தி நான்கு கன அடியாகவும் இருக்கிறது.
ಇಬ್ಬಾಗ ಆಗುತ್ತೆ. ಉತ್ತರ, ಉತ್ತರ ತುಂಬಾ ಅಗಲವಾಗಿ
அணையின் முழு கொள்ளளவான எண்பத்தி நான்கு அடியில் தற்போது வந்து எண்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது ஆறு அடியாக அதன் நீர்மட்டம் தற்போது இருக்கிறது. மோனிஷா.
ವರ್ಷ ಹಳೆಯ.
பிரகாஷ், தகவல்களுக்கு நன்றி.